Hello guys, welcome back to our channel. Gnanasekaran கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்துக்கு இப்பதான் தீர்ப்பு கிடைக்குது. Anna University ஒரு பொண்ணு படிக்கிற காலேஜுக்குள்ள யூனிவர்சிட்டிக்குள்ள ஒருத்தன் அத்து மீறி காலேஜுக்குள்ள கேம்பஸ்குள்ள உள்ள நுழைஞ்சு அந்த பொண்ணு தனியா இருந்ததை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை மிரட்டி அந்த பொண்ணு ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமை கொடுத்தான். வாய் கொளருது. சோ அந்த அளவுக்கு கொடுத்தா அவனுக்கு இப்ப வந்து தண்டனை கிடைக்க போது. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிசயமா தான் நான் பாக்குறேன். சரி கைஸ், அவன் வந்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இந்த ஞானசேகரன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, எனக்கு முடிஞ்ச அளவுக்கு தண்டனையை கம்மியா கொடுங்க, எனக்கு வந்து அப்பா இல்ல அம்மா இருக்காங்க, ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தை இருக்காங்க, சோ எங்க வீட்டுல பாத்துக்கிற யாரும் இல்ல, அதனால முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கம்மியான தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஞானசேகரன் சொல்லியிருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம்? இந்த பொண்ணை தொடர்றதுக்கு முன்னாடி உனக்கு அறிவு எங்க போச்சு? அப்போ உனக்கு தெரியலையா வீட்டுல அப்பா இல்ல அம்மா குழந்தை மட்டும்தான் இருக்காங்க, ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க, நம்ம உங்களை பாத்துக்கணுன்ற அறிவு இல்லாம அப்போ பொண்ணு மேல தைரியமா கைய வச்சு தொட்டு நீ என்னென்னமோ பண்ணிட்டு இப்ப வந்து என்ன தண்டனை கொடுங்க கம்மியா கொடுங்கன்னு சொன்னா எந்த விதத்துல நியாயம்? இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்க்க போறீங்க. ஹலோ கைஸ், நான் தீரன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்நாட்டுல அதிசயத்தும் அதிசயமா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல போன மாசம் ஒரு அதிசயம் நடந்துச்சு, பொள்ளாச்சி தீர்ப்பு. அதாவது பயங்கரமான முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. அதுல அதை விட இன்னொரு ஒரு அதிசயமா நேத்து நடந்திருக்கு. என்ன அதிசயம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில டிசம்பர் மாசம் ஒரு பொண்ணை வந்து காலேஜுக்கு உள்ளேயே யூனிவர்சிட்டிக்குள்ள புகுந்து வெளியில இருந்து ஒரு திருட்டு பைய உள்ள போய் அந்த பொண்ணை வந்து நாசமாக்கினா, அந்த பொண்ணு தனியா இருந்ததை பார்த்து அந்த பொண்ணு கிட்ட அத்துமீறினான். சோ அதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட போன வருஷம் டிசம்பர் மாசம் நடந்தது, கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாசம் ஆச்சு. ஆனா எனக்கு இதுவே ரொம்ப சீக்கிரம் நடந்த மாதிரி இருக்கு. ஏன்னா பொள்ளாச்சி சம்பவம்லாம் எப்ப நடந்தது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். கிட்டத்தட்ட 5-6 வருஷம் ஆச்சு. கிட்டத்தட்ட ஆமா 7-8 வருஷத்துக்கிட்ட ஆச்சு. போன ஆட்சியில நடந்ததுக்கு இந்த ஆட்சியில தீர்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா இந்த சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததுக்கு வந்து உடனே ஒரு 6 மாசத்துல தீர்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த தீர்ப்பு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு. ஆனா தண்டனை என்ன அப்படின்றத இன்னும் அறிவிக்கல. ஆனா கிட்டத்தட்ட ஒரு நிறைய வழக்குகள் கீழே இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது டிசம்பர் மாசம் நடந்த இந்த பிரச்சனைய 3 பெண் IPS அதிகாரிகள் சேர்ந்து புலனாய்வு நடத்தி கிட்டத்தட்ட 29 பேர்த்த சாட்சியா வந்து வாங்கி அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு சென்னை அனைத்து மகளிர் இது நீதிமன்றத்துல வந்து ராஜலட்சுமி அப்படின்ற நீதிபதி வந்து இவங்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க, ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. தீர்ப்புனா இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் தீர்ப்பா இல்ல, இவங்க வந்து குற்றவாளி தான் அப்படின்றத நிரூபிச்சிட்டாங்க இந்த ஞானசேகரன் அப்படின்றவன். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், போன வருஷம் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கடந்த வருஷத்தை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பாலியல் தொல்லைகள் வந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஸ்கூல்ல படிக்கிற சின்ன பொண்ணு, ஒரு 8வது படிக்கிற பொண்ணை கூட அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் வந்து நாசமாக்குறாரு. நம்ம சேனல்ல இந்த பாலியல் சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே தமிழ்நாட்டுல மோஸ்ட்லி கவர் பண்ணி வீடியோ போட்டிருப்பேன். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல அளவுக்கு அதிகமான பாலியல் தொல்லைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. சோ அதுல ஒண்ணு இங்க ஞானசேகரன் பிரச்சனை. அதுல எந்த மாதிரி தீர்ப்பு அடிப்படை கீழே இவர் வந்து சாட்சியங்களுக்கு அடிப்படை கீழே அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு எந்தெந்த வகுப்புகளுக்கு கீழே செக்ஷனுக்கு கீழே அவர் வந்து தண்டனை பதியப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். கிட்டத்தட்ட இதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, மாணவியிடம் விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல். அதாவது நீங்க ஒரு பொண்ணை தொடணும் அப்படின்னா அந்த பொண்ணோட பெர்மிஷன் உங்களுக்கு வேணும். சோ அப்படி பெர்மிஷன் இல்லாம நீங்க அந்த பொண்ணு கிட்ட அத்துமீறி நடந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு செக்ஷன் கீழே ஞானசேகரன் மேல வந்து ஒரு வழக்கு வந்து பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் செக்ஷன் 126 பிராக்கெட்ல 2 அந்த பிரிவின் அடிப்படை கீழே மாணவியை செல்ல விடாமல் சட்ட விரோதமாக தடுத்து நிறுத்துதல். அதாவது அந்த பொண்ணு அந்த பையன் கிட்ட மாட்டிக்கிட்டான். கிட்டத்தட்ட நைட்டு நடந்த சம்பவம் இது. அந்த பொண்ணுக்கு கிட்ட அந்த பையன் மாட்டிக்கிட்டான். சாரி, அந்த பையன் கிட்ட அந்த பொண்ணு மாட்டிக்கிட்டாங்க. அந்த பொண்ணு தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ட்ரை பண்ணும் போதும் அவன் வந்து மிரட்டி, அதாவது வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அந்த வீடியோ வச்சு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அது என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவனும் ஒரு அந்த பொண்ணு வந்து அவங்க லவ்வரோட தனியா இருக்கும் போது அதை வந்து இவன் வந்து தெரியாம வீடியோ எடுத்துட்டான். அந்த வீடியோ காட்டி மிரட்டி தான் அந்த பையனை அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணது. அந்த பையனும் கொஞ்சம் அடி வாங்கினது. சோ இந்த மாதிரி அந்த பொண்ணு தப்பிச்சு போக நினைச்சும் அந்த பொண்ணை வந்து விடாம இந்த மாதிரி வீடியோக்களை காட்டி மிரட்டியும் அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. சோ அதுக்கு அடிப்படைகளை மாணவியை செல்ல விடாமல் சட்ட விரோதமாக தடுத்து நிறுத்துதல் அப்படின்ற ஒரு அடிப்படை கீழே அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது கட்டாம அது மட்டும் இல்லாம செக்ஷன் 87 அடிப்படை கீழே மாணவியை வலுக்கட்டாயமாக நடத்தி ஆசைக்கு இணங்க வைத்தல். அதாவது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு. அந்த பொண்ணு வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு இவன் வந்து பிளாக்மெயில் பண்றான், நான் நீங்க தனியா இருந்தாலும் நான் வீடியோ எடுத்துட்டேன். இதை பத்தி உங்களுக்கு டீட்டெயிலா வேணா ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் பாருங்க. சென்னையில நடந்த Anna University பிரச்சனை போட்டிருக்கோம். சோ இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த பையன் கூட தனியா இருக்கும்போது இவன் வீடியோ எடுத்துட்டான். வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்றான். சோ இந்த பிளாக்மெயில் இந்த வீடியோ காட்டி நீ ஏன் கூட வந்து கொஞ்சம் நெருக்கமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா நான் வந்து இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுனா. சோ அதனால இந்த செக்ஷனுக்கு கீழே ஒரு தண்டனை வந்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாணவியை வலுக்கட்டாயமாக கடத்தி ஆசைக்கு இணங்க வைத்தல் அப்படின்றது உண்மையாவே சூப்பர் நீதிபதி ராஜலட்சுமி மேடம். அதுக்கப்புறம் மாணவியை உடலில் காயத்தை ஏற்படுத்துதல். ஆமா, அந்த பொண்ணை வந்து தப்பிச்சு போகும்போது இவன் வந்து அந்த பொண்ணை வந்து அட்டாக் பண்ணா. சோ மாணவியின் உடலில் காயத்தை ஏற்படுத்துதல் அப்படின்ற ஒரு செக்ஷனுக்கு கீழே வழக்கு பதிவாயிருக்கு. அதன் பிறகு மாணவியை விருப்பத்திற்கு மாறாக பாலியல் வன்கொடுமை செய்தல். அதாவது உங்க தமிழ்நாட்டில் உள்ள ரூல்ஸ் படி, இந்தியன் லா படி உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், நீங்க கட்டுன பொண்டாட்டியாவே இருந்தா கூட அந்த பொண்ணு உங்ககிட்ட க்ளோஸா இருக்கணும்னு நினைச்சா மட்டும்தான் நீங்க அந்த பொண்ணை தொடரணும். அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அதுவும் இந்த மாதிரி ஒரு தண்டனை கீழே தான் வரும். சோ மாணவியின் விருப்பத்துக்கு மாறாக இந்த ஆசைக்கு இணங்க வச்சதுனால இப்படி ஒரு செக்ஷன். சோ நீங்க என்னதான் இருந்தாலுமே தமிழ்நாட்டுல இவ்வளவு ரூல்ஸ் இருந்தாலுமே தமிழ்நாட்டிலயும் சரி இந்தியாவிலும் சரி ஏகப்பட்ட கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, பாலியல் ரிலேட்டடா ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் இவ்வளவு கடுமையான சட்ட திருத்தங்கள் இருந்தா, அதாவது கட்டுன பொண்டாட்டியாவே இருந்தா கூட அந்த பொண்டாட்டியோட அனுமதி இல்லாம நீங்க அந்த பொண்ணை தொடக்கூடாது. சோ அதனால இந்த மாதிரி ஒரு செக்ஷன் கீழே தண்டனை வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மாணவியை கடுமையாக தாக்குதல். ஆமா, நான் ஆல்ரெடி அதாவது மாணவியின் உடலில் காயத்தை ஏற்படுத்துதல், மாணவியை கடுமையாக தாக்குதல், இது ரெண்டும் கிட்டத்தட்ட சேம் மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் வேற வேற தண்டனை அடிப்படை கீழே வழக்கு பதிவா இருக்கு. சோ மாணவியை கடுமையாக தாக்குதல் அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாணவியின் தனிநபர் அந்தரங்கத்தில் அத்துமீறி தாக்குதல் நடத்துதல். இது எப்படின்னு தெரியல. மாணவியின் தனிநபர் அந்தரங்கத்தில் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்த, அதாவது அந்த அவங்களோட அந்தரங்க உறுப்புல அத்துமீறி தாக்குதல் நடத்துனதுனால இந்த ஒரு இது பதிவு பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் மாணவிக்கு கொலை மிரட்டல் விடுத்தல். இது கொலை மிரட்டல் அவங்க விடுத்தாங்களா என்ன அப்படின்றது தெரியல. ஆனா மேபி விட்டுருக்கலாம். ஏன்னா 29 சாட்சியங்களுக்கு அடிப்படை கீழ 3 பெண் IPS அதிகாரிகள் வந்து இந்த வழக்கு வந்து விசாரிச்சிருக்காங்க. சோ அந்த பொண்ணு, பாதிக்கப்பட்ட பெண்ணு வாக்குமூலம் கொடுத்ததை வச்சு இந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து கொடுத்திருக்காங்க. மாணவிக்கு மேபி இவங்க தப்பிச்சு போகும்போது நினைச்சிருக்கும் போது நான் அந்த வீடியோ காட்டுவேன், உன்னை கொலை பண்ணுவேன், நீ வந்து என் கூட ஆசையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய மிரட்டி இருக்காங்க. சோ அதனால மாணவிக்கு கொலை மிரட்டல் விடுத்தல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அளித்தல். ஓஹோ, இதெல்லாம் நடந்திருக்கு, எனக்கு சரியா தெரியல, இல்ல எப்படி நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை எடுத்தல். மேபி இவங்க வந்து சம்பவம் நடந்த கொஞ்ச நாள்லயே இவங்க வந்து கேஸ் கொடுத்துட்டாங்க. உடனே இந்த ஞானசேகரனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த இடைப்பட்ட கேப்ல வந்து மேபி அந்த மாதிரி தொடர்பான ஆதாரங்களை அழிக்க ட்ரை பண்ணியிருக்கலாம். இல்ல மேபி இல்ல இருக்கிற எல்லா கேஸையும் சேர்த்து இதையும் சேர்த்து போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். இல்ல அந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்துருக்கலாம், உண்மையாவே என்னோட சாட்சியெல்லாம் வந்து அழிக்க பார்த்தா அப்படின்னு மேபி நடந்திருக்கலாம். அந்த நடந்த நைட் நடந்த சம்பவத்துல வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சாட்சியங்கள் இருக்கும்போது அவன் தப்பிச்சு போக ட்ரை பண்ணும்போது சாட்சியை வந்து அழிக்க ட்ரை பண்ணியிருக்கலாம். சோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அதான் தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறுதல். ஆமா, அவங்களோட அந்தரங்க உரிமைகளை மீறி இருக்காப்ல. அதுக்கப்புறம் தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிரிவு 4. இது வந்து ஜென்ரலா வர்றதுதான். ஏன்னா தமிழ்நாட்டுல உள்ள எல்லா பெண்களோட நீங்க அது என்ன ஈவ்டீசிங் பண்ணாலோ, டார்ச்சர் பண்ணாலோ, செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாலும், இந்த மாதிரி என்ன டார்ச்சர் கொடுத்தாலுமே அது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சோ அதன் அடிப்படையிலேயே ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. மொத்தம் 11 வழக்குகள் அடிப்படை கீழே இவங்க வந்து தண்டனை வந்து கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். மேபி இதுக்கான ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிபதி ராஜலட்சுமி வந்து எப்ப சொல்லியிருக்காங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா இவனுக்கு வந்து என்ன தண்டனை கொடுக்க போறோம், அதாவது இப்ப நான் சொன்னது எல்லாமே இந்தந்த வழக்குகள் கீழே அடிப்படையில இவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவருக்கு மொத்தமான தீர்ப்பு ஜூன் 2ஆம் தேதி கிடைக்கும். ஆனா அவரோட வாக்குமூலத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஞானசேகரன், எனக்கு வந்து அப்பா இல்லை, என்னோட அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு குழந்தை வேற இருக்கு. சோ எனக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கம்மியான தண்டனை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியான தண்டனை கொடுங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு.